திருக்குறள் உலக சாதனை மாநாட்டின் வழி திருவள்ளுவரும் உலக சிந்தனையாளர்களும் எனும் தலைப்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த கருத்தரங்கில் என்னுடைய தலைப்பு சீனம் தந்த கன்ஃபியூசியஸும் தென்னாடு கண்ட வள்ளுவரும். ஏற்கனவே இதே தலைப்பில் இரண்டு பேர் கட்டுரை வழங்கிவிட்டார்கள். இருப்பினும் என்னுடைய சிந்தனைகளை உங்களிடத்திலே வழங்குவதிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. வள்ளுவரை யார் எந்த கோணத்தில் பார்த்தாலும் அந்த கோணத்தில் தென்படுவார். யானையை பார்த்த கண் பார்வையற்றவர்கள் கண்டதை போன்றது. யானையை எந்த முகத்தில் அவர்கள் கண்டார்கள், அதே போன்று எல்லோரும் அவர்களுடைய கண்ணோட்டத்தில் அவர்களுக்கு தெரிந்த நிலையிலே அந்த ஆய்வு கட்டுரைகளை வழங்கினார்கள். கன்ஃபியூசியஸ் ஏற்கனவே இங்கே உரையாற்றிய நம்முடைய அறிஞர் சொன்னார், மொழிபெயர்ப்பு நூலை யார் வேறு மொழியில் மொழிபெயர்த்திருக்கிறார்களோ அதிலிருந்து கருத்துக்களை எடுத்துக்கொண்டு கருத்துக்களை சொல்வார்கள், அதிலே பாதி உண்மை இருக்காது என்று சொன்னார்கள். கன்ஃபியூசியஸ் குறித்து தகவல்கள் சீன மொழியில் இருக்கின்றன. எனக்கு சீன மொழி தெரியாது. ஆனால் மோகனதாசர் அவர்கள் எழுதிய அந்த கன்ஃபியூசியஸ் திருவள்ளுவர் என்று சொல்லுகின்ற நூலை அடிப்படையாக எடுத்துக்கொண்டேன். அதே போன்று முனைவர் ராஜாராம் அவர்கள் எழுதிய நூலை அடிப்படையாக எடுத்துக்கொண்டேன். அந்த அடிப்படையில் எழுதினதால் இந்த கன்ஃபியூசியஸை பற்றியும் திருவள்ளுவரை பற்றியும் தெரிந்தால் எனக்கு தமிழ் மொழியும் சீன மொழியும் தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. தமிழ் மொழி தெரியும். அவர்கள் சொன்ன கருத்தினுடைய அடிப்படையிலே நான் அதை பார்க்கின்றேன். ஆனால் எனக்கு ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, யாரு பார்த்தாலும் அவர்கள் பார்த்ததை பார்த்துவிட்டு அவருக்கு என்று ஒரு முத்திரை குத்தி விடுகிறார்கள். கன்னியாகுமரி மாவட்டக்காரர்கள் திருவள்ளுவரை பார்த்தால் அவர் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துக்காரர் என்ற முத்திரை குத்தி விடுவார்கள். மதுரைக்காரர்கள் அது போன்றுதான். அதே போன்று சில சாதி அடையாளங்களை பெற்றிருக்கக்கூடிய ஜாதியக்காரர்கள் வள்ளுவரை குறிப்பிட்ட ஜாதிக்குள்ளே அடக்கி விடுகின்றார்கள். சமீபத்தில் இது போன்ற ஒரு திருக்குறள் நிகழ்விலே கலந்து கொண்ட போது அவர்கள் பேசிய ஒரு சொல்லை குறளை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
அந்த கருத்தரங்கிலே கலந்து கொண்ட போது ஒரு குறளை ஒருவர் பேசினார். அறிவுடையார் எல்லாம் உடையார் அப்படின்னு சொன்னார். அறிவுடையார் எல்லாம் உடையார் என்று வள்ளுவர் உடையார் ஜாதியை பற்றி பேசிவிட்டார் என்று அந்த குறளை எடுத்து விட்டார். இப்ப யார் என்ன எண்ணங்களில் கொண்டிருந்தாலும் அந்த கண்ணாடியை போட்டுக்கொண்டு என்ன கலர் அணிந்து கொண்டு பார்த்தாலும் வள்ளுவர் தென்படுவார். அப்படியெல்லாம் ஒரே சிந்தனைகளுடைய கன்ஃபியூசியஸும் திருவள்ளுவருடைய சிந்தனைகளும் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் அவர்களுக்குள்ளே சில அக்கறை இருந்திருக்கிறது, அரசின் மேல் அக்கறை இருந்திருக்கிறது. அரசனை பற்றி ஆண்டவரை பற்றி இரண்டு பேரும் ஒத்துப் போகிறார்கள். முழுமையா படிக்கல, அதை எழுதியிருக்கிறேன். நட்பு வாழ்க்கைக்கு இன்றியமையாதது என்று சொல்லுகின்ற நிலையிலே நட்பை பற்றி கன்ஃபியூசியஸ் சொன்ன கருத்தும் வள்ளுவர் சொன்ன கருத்தும் ஒத்து போகின்றன. உடுக்கை இழந்தவன் கை போல அது அந்த இரண்டு கருத்துக்களும் அங்கே ஒத்து போகும். ரெண்டு பேருடைய பிறப்பை எடுத்துக் கொள்வோம் என்றால் இயேசு பிறப்பதற்கு முன்பாகவே அவர்கள் வருகிறார்கள். ஆனால் இங்கே இயேசுநாதர் பற்றிய கருத்துக்களை சொல்லுகிற போது அங்கேயும் வருகின்றது. அதற்கு முன்பாக பிறந்த ஒருவர் ஒருவேளை அவர் பின்பற்றி இருப்பாரா நமக்கு அது தெரியல. ஆனால் நிறைய பேர் சொல்லுகிற போது 1710லயே அது மொழிபெயர்க்கப்பட்டு விட்டது என்பதை அறிஞர் இங்கே சுட்டிக்காட்டினார். அதுபோன்று கல்வி குறித்து ரெண்டு பேரும் ஒரு சொல்லுகிறார்கள், ஒரே ஒருமித்த கருத்து. கல்வி எப்படி கற்க வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு நிலை. அந்த ஒண்ணு மட்டும் சொல்றேன். வற்றாத ஓர் ஆறு இரவென்றும் பகலென்றும் பாராமல் இடைவிடாமல் ஓடிக்கொண்டே இருப்பது போல் இடைவிடாமல் படித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இது வந்து லூனியூ என்று சொல்கின்ற நூலிலே கன்ஃபியூசியஸ் சொன்ன கருத்து. அது அதே கருத்தை ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து யாராலும் நாடாமல் ஊராமல் என்பொருவர் சான்றினையும் கல்லாதவாறு. நிறைய கருத்து இருக்கிறது, சொல்லிக்கிட்டே போறாங்க. கல்வி கற்பதில் ஆசிரியர்கள் எவ்வித ஜாதி வேறுபாடும் கருதக்கூடாது கன்ஃபியூசியஸ் சொல்லுவாங்க. அப்படியானால் அப்பொழுது இருந்ததா? அது ஒரு கேள்விக்குறி. மிகப்பெரிய நிலையில அங்கே சீனாவில் இருந்திருக்கிறதா, இருந்திருக்கிறது என்று சொல்கின்ற ஒரு எண்ணம் நமக்கு ஏற்படுகிறது. அதுபோன்று நட்பை பற்றி சொல்லுகின்ற போதும் அவர்கள் இருவரும் ஒன்றுபட்டு செல்லுகின்றார்கள். அதுபோன்று உயர்ந்தோர் குறித்து இரண்டு பேரும் சொல்லுகின்றார்கள், யார் உயர்ந்தவர்கள் என்று சொல்லி செல்வார்கள். இப்படி திருவள்ளுவரும் கன்ஃபியூசியஸும் வெவ்வேறு இடங்களில் தோன்றினாலும் கடவுள், அரசன், கல்வி, நட்பு, உயர்ந்தோர் எனும் அளவில் இருவரிடையே காணப்படும் கருத்துக்களில் ஒற்றுமையை காண முடிகிறது. பல்வேறு சிந்தனைகளின் விளைவாக தற்காலத்தில் தோன்றிய மார்க்சிய சிந்தனைகளுக்கு அடுத்த நிலையில் வள்ளுவமும் கன்ஃபியூசியஸும் போற்றப்படும் நிலையில் உள்ளன என்ற கருத்தை அங்கே நிலைநிறுத்தி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.